ஸ்ரீ நாகராஜ கோவில், நாகர்கோவில். உங்க ஜாதகத்துல சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், ராகு கேது தோஷம், இந்த மாதிரி தோஷம்லாம் இருந்துச்சுன்னா அது எல்லாமே நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகார ஸ்தலம் தான் இந்த நாகராஜ கோவில். ஜாதகத்துல சர்ப்பதோஷம்லாம் இருந்ததுன்னா அவங்களுடைய லைஃப் பாத்தீங்கன்னா வேலை இருக்காது, பணத்துல நிறைய பிரச்சனை இருக்கும், கல்யாணம் ஆகாது, கல்யாணம் ஆனாலும் குழந்தை இருக்காது. அது மட்டும் இல்லாம சருமம் சம்பந்தப்பட்ட எந்த வகையான ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தாலுமே இந்த கோவிலுக்கு வந்து பால் மஞ்சள் வச்சு இங்க இருக்கிற நாகராஜ சிலைக்கு நீங்க அபிஷேகம் பண்ணும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிடும். திருக்காளஹஸ்தி, திரு நாகேஸ்வரம், திருப்பனந்தாள், கீழ்பெரும்பள்ளம், கோடகநல்லூர் இந்த மாதிரி கோவில்ல பாத்தீங்கன்னா மூலவரா சிவபெருமான் தான் இருப்பாருங்க. நாகங்கள் வந்து தன்னுடைய தோஷங்களை போக்கிக் கொள்ள சிவபெருமான மூலவரா வச்சு அவங்களுடைய தோஷங்கள்லாம் நிவர்த்தி பண்ணிக்கிட்டாங்கன்னு ஒரு வரலாறு இருக்குதுங்க. ஆனா இந்த நாகராஜா கோவிலுடைய மூலவர் பாத்தீங்கன்னா சிவபெருமான் கழுத்துல இருக்கிற வாசுகி அப்படின்ற பாம்பு தான். அக்டோபர் மாசத்துல இருந்து நவம்பர் மாசம் வரைக்கும் நடக்கக்கூடிய ஆயில்ய பூஜையில ஒருத்தவங்க கலந்துக்கும் பொழுது நாகதோஷம், குழந்தை பிரச்சனை, திருமண தடை இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிடும் அப்படின்னு நம்பப்படுது. புராண கதைப்படி முற்காலத்துல பெண் ஒருத்தவங்க அருவாளால நெற்கதிர்களை அறுத்துட்டு இருக்கும்போது அந்த நெற்கதிர்ல இருந்து அந்த அருவாள் பட்டு ரத்தம் வெள்ளம் வந்திருக்குதுங்க. இதை கண்டு பயந்த அந்த பெண் ஊர் மக்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஊர் மக்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பாறை மேல 5 தலையுடன் கூடிய நாகர் உருவம் ஒண்ணு இருந்திருக்கு. அந்த நாகர் சிலையில இருந்து பயங்கரமா ரத்தம் வந்துட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த சிலைக்கு பால் அபிஷேகம் செஞ்சு வழிபட்டதுக்கு அப்புறமா அந்த ரத்தம் நின்னுடுச்சாம். அப்படி பால் அபிஷேகம் பண்ணி அவங்க வழிபட்டதுக்கு அப்புறமா அவங்களுடைய வாழ்க்கையில துன்பமே இல்லாம ஆயிருக்கு. ஒரு முறை மார்த்தாண்டவர்மர் அப்படின்ற மன்னனுக்கு தோல் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அவர் இந்த கோவிலுக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறமா அவரோட தோல் பிரச்சனை பரிபூர்ணமா சரியாயிடுச்சு அப்படின்றதுனால அவர் தாங்க இந்த கோவிலை பெருசா கட்டி முடிச்சிருக்காரு. ஆனா கோவிலோட கருவறை பாத்தீங்கன்னா நாகங்கள் வசிப்பதற்கு ஏற்றாற் போல ஓலையிலால அமைக்கப்பட்டிருக்கும். கருவறையில் மூலவர் இருக்கும் இடம் பாத்தீங்கன்னா மணல் திட்டாக தான் இருக்கும். வயக்காடா இருந்ததுனால இன்ன வரைக்கும் அந்த இடத்துல நீர் ஊறிக்கொண்டே தான் இருக்குதாங்க. இந்த நீருடன் கலந்த மண்ணை தான் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்குறாங்க. ஆடி மாசத்துல இருந்து மார்கழி மாசம் வரைக்கும் இந்த மண் கலர் பாத்தீங்கன்னா கருப்பா இருக்கும். தை மாசத்துல இருந்து ஆனி மாசம் வரைக்கும் இந்த மண்ணுடைய கலர் வெள்ளையாகுதாங்க. இந்த மண்ணோட கலர் மாறி மாறி இருக்கிறதா இந்த கோவிலுடைய சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. நாகராஜ சன்னதி வலப்புறத்தில் காசி விஸ்வநாதர், அனந்த கிருஷ்ணன், கன்னிமூல கணபதி போன்ற சன்னதிகள் அமைந்துள்ளன. நாகராஜரை வணங்குவோருக்கு சகல செல்வமும் சௌபாக்கியமும் அமையும் அப்படின்றது அசைக்க முடியாத நம்பிக்கை. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணுங்க.